வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். புலம்பெயர்ந்த தமிழர் நலவாரியம் அமைத்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. தலைவராக கார்த்திகேய சிவசேனாபதி நியமனம். துரோகம் செய்பவர்களை அப்புறப்படுத்தினால்தான் நல்ல விளைச்சலை பெற முடியும். விவசாயி கதையை கூறி OPS மீது எடப்பாடி பழனிசாமி மறைமுக தாக்குதல். ராஜஸ்தானில் 2023ஆம் ஆண்டு முதல் 500 ரூபாய்க்கு சிலிண்டர் வழங்கப்படும். முதலமைச்சர் அசோக் கெலாட் அறிவிப்பு. மும்பை அகமதாபாத் இடையே புல்லட் ரயில் பணிகளை அடுத்த ஆண்டு டிசம்பருக்குள் முடிக்க இலக்கு. நிலம் கையகப்படுத்தும் பணிகள் 99% நிறைவடைந்து விட்டதாக இந்திய ரயில்வே தகவல். புதுச்சேரி மற்றும் காங்கேசன் துறைமுகம் இடையே ஜனவரி மாதம் முதல் பயணிகள் கப்பல் சேவை. இலங்கை அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலா தகவல். இனி விரிவான செய்திகள். சென்னை கிண்டியில் அரசு பள்ளிகளை மேம்படுத்தும் நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிதி உதவி அளிப்பதற்கான இணையதளத்தையும் ஆரம்பித்து வைத்தார். முதல் ஆளாக முதலமைச்சர் ஸ்டாலின் தனது சொந்த நிதியில் இருந்து 5 லட்சம் ரூபாயை இந்த திட்டத்திற்கு வழங்கினார். பின்னர் தொடக்க விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், உள்ளூர்வாசிகள், முன்னாள் மாணவர்கள் அளிக்கும் 1 ரூபாய் நன்கொடை கூட வெளிப்படைத்தன்மையுடன் அரசு பள்ளி மேம்பாட்டிற்கு செலவிடப்படும் என வாக்குறுதியளித்தார்.
எல்லாவற்றையுமே அரசாங்கம் செய்திட முடியாது. மக்களும் கைகோர்க்க வேண்டும். பயன்பெற்றவர்கள் தங்களுடைய நன்றியின அடையாளத்தை தெரிவிக்கலாம். அதற்கான வாசற்படிதான் இந்த நம்ம ஊரு பள்ளி திட்டம்.
அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் EPS விவசாயி கதை சொல்லி கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்தார். சென்னை வானகரத்தில் அதிமுக சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இதில் இடைக்கால பொதுச் செயலாளர் EPS, முன்னாள் அமைச்சர்கள், MLAக்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். விழாவில் கிறிஸ்துமஸ் கேக்கை EPS வெட்டினார். பின்னர் மேடையில் பேசிய அவர், உலகெங்கும் வாழும் கிறிஸ்தவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விவசாயி கதை ஒன்றையும் எடுத்துக் கூறினார். கொடநாட்டில் பணியாற்றிய கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் தினேஷ் தற்கொலை வழக்கு தொடர்பாக CBCID போலீசார் அவரது இல்லத்தில் இரண்டாவது முறையாக விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவரது குடும்பத்தினரிடம் கொடநாட்டில் தினேஷ் பணியாற்றிய ஆண்டு மற்றும் அவர் பயன்படுத்திய செல்போன் குறித்த தகவல்களை கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் தினேஷ் தற்கொலை வழக்கு, கனகராஜ் வாகன விபத்து உயிரிழந்த வழக்கு என 3 வழக்குகளையும் CBCID காவல்துறையினர் விசாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடல்நிலை குறித்த தரவுகளின் மூலம் அவருக்கு ஏன் அறுவை சிகிச்சை நடத்தலாமா வேண்டாமா என நீங்களே சோதனை செய்து தெரிந்து கொள்ளலாம் என ஓய்வு பெற்ற நீதிபதி ஆறுமுகசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், ஜெயலலிதாவின் உடல் எடை 100 கிலோவாக இருந்ததாகவும் சர்க்கரை அளவு 220 மில்லிகிராம், ரத்த அழுத்தம் 160 இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
68 வயது. அந்த அம்மாவனுடைய ஹைட் 5 ஃபீட்.
வெயிட் 100 kgs, sugar அந்த டைமில் அட்மிட் ஆகும்போது 228 மில்லிகிராம், பிபி அதே மாதிரி 120, சாரி ஆமாம் 120, பிபி 160 இருந்தது, கிரியாட்டின் 0.82 இருந்தது. அவங்க ஒபிசிட்டி, சுகர், பிபி, இதற்கு சர்ஜரி செய்யலாமா அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இதை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன்.
வெள்ளியங்கிரி மலைப்பகுதியில் யானை வழித்தடங்கள் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக மக்களவையில் திமுக எம்பி தயாநிதி மாறன் குற்றம் சாட்டியுள்ளார். கேள்வி நேரத்தின்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட யானை வழித்தடங்கள் மத்திய அரசின் உதவியுடன் சட்டப்பூர்வமாக மாற்றப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் அங்கு ஒலிபரப்பு செய்யப்படும் அதிகளவிலான இசைகள் யானைகளையும் காட்டு உயிரினங்களையும் தொந்தரவு செய்வதாகவும் தெரிவித்தார். கன்னியாகுமரி கடலில் காணப்படும் மீன்களை உலக சந்தைக்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகள் உள்ளதாக கடல்சார் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாகர்கோவிலில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கடல் அறிவியல் துறை தலைவர் பிரகாஷ், குமரி கடல் பகுதியில் 230 வகையான மீன்கள் உள்ளதாகவும் அவற்றில் 100 வகையான மீன்களை உற்பத்தி செய்து உலக சந்தைக்கு விற்பனைக்கு கொண்டு செல்ல முடியும் என்றும் தெரிவித்தார். வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களின் நலன் பேணுவதற்கு புலம்பெயர் தமிழர் நல வாரியத்தை அமைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதன்படி புலம்பெயர் தமிழர் நல வாரியத்தின் தலைவராக கார்த்திகேய சிவசேனாபதி நியமிக்கப்பட்டுள்ளார். 5 கோடி ரூபாயில் வெளிநாடு வாழ் தமிழர் நலநிதி உருவாக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ள பிளாஸ்டிக் தடை சட்டம் உள்நாட்டு வியாபாரிகளுக்கு பாதகமாகவும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமாகவும் இருப்பதாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், சாதாரண வணிகர்கள் சுழற்சி முறை பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதாக தெரிவித்தார். வணிகம் செய்ய முடியாத நிலையில் இருந்து வணிகர்களை அரசு விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். ஆஞ்சநேயர் ஜெயந்தியை முன்னிட்டு நாமக்கல்லில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் வருகிற 23ஆம் தேதி 1,00,008 வடைமாலை சாத்தப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதையொட்டி கோவில் வளாகத்தில் வடை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் மடப்பள்ளியில் இருந்து வரவழைக்கப்பட்ட 30 பேர் கொண்ட குழுவினர் 2025 கிலோ உளுத்தம் பருப்பு, 600 லிட்டர் நல்லெண்ணெயை பயன்படுத்தி வடை தயாரிக்கும் பணியில் இரவு பகலாக ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் வரும் 23ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வுப் பகுதி நிலவுகிறது. இது அடுத்த 2 நாட்களில் இலங்கை கடற்கரையை நோக்கி மெதுவாக நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வரும் 22 மற்றும் 23 ஆகிய தேதிகளில் தமிழக கடலோரம், உள் தமிழகத்தில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் டாக்டர் APJ Abdul கலாமின் செயற்கைக்கோள் ஏவும் திட்டம் 2023 அம்மாநில துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிகாரிகளால் சிரமம் உள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்த நிலையில் அது தொடர்பாக அதிகாரிகளை அழைத்து பேசி சுமூக தீர்வு காணப்படும் என தெரிவித்தார். கேரள காவல்துறையில் திருட்டு முதல் கொலை முயற்சி வரை பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய 828 போலீசாரின் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில் உள்ளவர்களில் கடுமையான குற்றங்களில் ஈடுபட்ட 59 பேரை பணி நீக்கம் செய்வதற்கான நடவடிக்கையை கேரள அரசு அண்மையில் தொடங்கியுள்ளது. இவை தவிர ATM மையத்தை உடைத்து சேதப்படுத்தியது, பழக்கடையில் மாம்பழம் திருடியது போன்ற வழக்குகளும் சமீப காலத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 2023 ஏப்ரல் முதல் பொதுமக்களுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டரை 500 ரூபாய்க்கு தர முடிவு செய்துள்ளதாக ராஜஸ்தான் முதலமைச்சர் அசோக் கெலாட் அறிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஆல்வாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். ராஜஸ்தானில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மாநில அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு 3001 கோடி ரூபாய் பேரிடர் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பேரிடர் மற்றும் நிவாரணத் தொகை குறித்து நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மத்திய அரசு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளது. அந்த பதிலில் கடந்த 2019 முதல் 20ஆம் ஆண்டில் 825 கோடி ரூபாயும், 2020 முதல் 21ஆம் ஆண்டில் 1088 கோடி ரூபாயும், 2021 முதல் 22 ஆண்டில் 1088 கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என கூறப்பட்டுள்ளது. பிரதமர் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிக்கு வழங்கப்படும் நிதியுதவி ஆண்டுக்கு 10,000 ரூபாயாக உயர்த்தும் திட்டம் இல்லை என மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டம் குறித்து பாமக MP Anbumani Ramadoss எழுப்பிய கேள்விக்கு மத்திய வேளாண் அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளார். அந்த பதிலில் பிரதமர் கிசான் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் பயனாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது என தெரிவித்துள்ளார். அதாவது 2022 ஆகஸ்ட் முதல் 2022 நவம்பர் வரையிலான காலத்தில் 22 லட்சம் பயனாளிகள் தமிழகத்தில் பலன்களை பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையின் கீழ் தொழில்நுட்ப மாற்றத்தின் விரைவான வேகத்தை காண முடிவதாக கூகுள் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை தெரிவித்துள்ளார். இந்தியா வந்த சுந்தர் பிச்சை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து பேசினார். இதனையடுத்து டெல்லியில் உள்ள பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் பிரதமர் மோடியை மரியாதை நிமித்தமாக சுந்தர் பிச்சை சந்தித்து பேசினார். சபரிமலை பக்தர்களின் வசதிக்காக பம்பைக்கு நெரிசல் குறைவான நேரத்தில் 3 பேருந்துகளும், நெரிசல் அதிகமான நேரத்தில் குறைந்தபட்சம் 10 பேருந்துகளும் இயக்க வேண்டும் என கேரள உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. சபரிமலை தரிசனம் முடிந்த பக்தர்கள் பம்பையில் KSRTC பேருந்தில் ஏறுவதில் உள்ள சிரமங்களை தீர்க்க உயர்நீதிமன்றம் புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் சேவைக்காக நிலம் கையகப்படுத்தும் பணிகள் 99% நிறைவடைந்து விட்டதாக இந்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. நாட்டின் முதலாவது புல்லட் ரயில் மும்பை அகமதாபாத் இடையே இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி வழியாக மணிக்கு 320 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட உள்ளது. இதனால் மும்பையிலிருந்து 2 மணி நேரத்தில் அகமதாபாத் நகரை சென்றடைய முடியும். இந்த ரயில் திட்டத்தை அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு தேவையான நிலத்தில் 99% அளவு நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. கட்டுமான பணிகளில் 24% நிறைவடைந்து விட்டதாகவும் ரயில்வே சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் மத்திய அரசு நடத்தவில்லை என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மக்களவையில் நடைபெற்ற சர்வதேச கடற்கொள்ளை எதிர்ப்பு மசோதா மீது மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பதிலுரை வழங்கினார். அப்போது தமிழக மீனவர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துவதாக திமுக MP Kanimozhi எழுப்பிய குற்றச்சாட்டிற்கு பதிலளித்தார். தான் குஜராத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழன் என்றும் தமிழக மீனவர்களை மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்தவில்லை என தெரிவித்தார். கொரோனா தொற்றால் தேர்வு எழுத முடியாமல் போன UPSC தேர்வர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என மக்களவையில் திமுக MP Kanimozhi கோரிக்கை விடுத்தார். பூஜ்ய நேரத்தில் பேசிய அவர், தேர்வு எழுத முடியாமல் போன மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளதாகவும், கிராமப்புறத்தைச் சேர்ந்த மாணவர்கள் இத்தகைய தேர்வுகளை எழுத முடியாததால் மனரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பீகாரில் கள்ளச்சாராயத்துக்கு 200 பேர் உயிரிழந்து விட்டதாகவும் நிதிஷ்குமார் அரசு உண்மையை மறைப்பதாகவும் மத்திய அமைச்சர் RK Singh குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரில் கள்ளச்சாராயம் மற்றும் போலி மதுபானம் குடித்து 80க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள மத்திய மின்துறை அமைச்சர் RK Singh, பீகாரில் மதுவிலக்கை நிதிஷ்குமார் அரசால் அமல்படுத்த முடியவில்லை என்றார். ஊழலும் மோசமான சாலைகளும் அடிக்கடி மின்சாரம் தடைப்படுவதும் தான் இந்தியாவின் யதார்த்தம் என்று தொழிலதிபர் நாராயணமூர்த்தி பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஒரு தனியார் தொழில்நுட்ப கல்லூரி விழாவில் கலந்து கொண்டு பேசிய நாராயணமூர்த்தி இந்தியாவையும் சிங்கப்பூரையும் ஒப்பிட்டு பேசினார். இந்தியா என்றாலே ஊழல், மோசமான சாலைகள், அடிக்கடி மின்தடை ஆகியவைதான் யதார்த்தம் என்றும், சிங்கப்பூர் என்றாலோ தூய்மையான சாலைகள், மாசு இல்லா நகரங்கள், ஏராளமான மின்சக்தி என்பதே யதார்த்தமாக இருக்கிறது என்றும் குறிப்பிட்டார். விமான நிலையங்களை குத்தகைக்கு விடுவதன் மூலம் கிடைக்கும் வருவாயை நாடு முழுவதும் உள்ள விமான நிலையங்களில் உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டுப் பணிகளுக்கு பயன்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் VK Singh எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் வளர்ச்சித் திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் ராமச்சந்திரன் தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சுற்றுலாத்துறை இயக்குநர் சந்தீப் நந்தூரி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ராமச்சந்திரன், மாமல்லபுரம் கடற்கரை கோவில் மற்றும் தீவுத்திடலில் இந்த ஆண்டு இந்திய நாட்டிய விழா வரும் 23ஆம் தேதி முதல் ஜனவரி 12ஆம் தேதி வரை நடக்கவுள்ளதாக தெரிவித்தார்.
கேரளாவில் சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய பகுதிகள் தொடர்பான செயற்கைக்கோள் வரைபடத்தால் மக்கள் அச்சத்தில் இருப்பதாக காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். முதலமைச்சருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் வயநாட்டில் சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய பகுதிகள் தொடர்பாக தொலை உணர்திறன் மற்றும் சுற்றுச்சூழல் மையம் வரைபடம் தயாரித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதில் வீடுகள் உள்ளிட்ட கட்டுமானங்கள், நிலங்களின் சர்வே எண்கள் இடம்பெற்றுள்ளதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என மக்கள் அச்சத்தில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனால் முதற்கட்ட அறிக்கை குறித்து கருத்து கேட்கும் காலக்கெடுவை நீட்டிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். கேரளாவில் இன்று நடைபெறவுள்ள கிறிஸ்துமஸ் விருந்தில் பங்கேற்க ஆளுநருக்கு அழைப்பு விடுக்கவில்லை. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையில் திருவனந்தபுரத்தில் உள்ள சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான மஸ்கட் விடுதியில் கிறிஸ்துமஸ் விருந்து நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க எதிர்க்கட்சிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஆளுநருக்கு மட்டும் அழைப்பு விடுக்கவில்லை. கடந்த 14ஆம் தேதி ஆளுநர் ஏற்பாடு செய்திருந்த கிறிஸ்துமஸ் விருந்தை முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்டோர் நிராகரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தனது திரைப்படத்தை காண வரும் ஒவ்வொருவருடைய டிக்கெட் பணத்தில் இருந்து 1 ரூபாய் வீதம் எடுத்து அந்தந்த மாநில விவசாயிகளுக்கு வழங்க இருப்பதாக நடிகர் விஷால் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் திருப்பதியில் தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற லத்தி திரைப்பட விழாவில் நடிகர் விஷால் கலந்து கொண்டார். விழாவில் பேசிய நடிகர் விஷால், தனது திரைப்படத்தை காண வரும் ஒவ்வொருவருடைய டிக்கெட் பணத்தில் இருந்து 1 ரூபாய் வீதம் எடுத்து அந்தந்த மாநில விவசாயிகளுக்கு வழங்க இருப்பதாகவும், எங்களுடைய லட்சிய கனவான நடிகர் சங்க கட்டிடம் அடுத்த ஆண்டு நிறைவடையும் எனவும் தெரிவித்தார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே பயணிகள் கப்பல் சேவை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நிமல், இத்திட்டத்தின் முதற்கட்டமாக யாழ்ப்பாணத்தில் உள்ள காங்கேசன் துறைக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையிலான கப்பல் சேவை வரும் ஜனவரி மாத இறுதியில் தொடங்கப்படும் என குறிப்பிட்டார். தாய்லாந்து கடற்படை கப்பல் மூழ்கியதில் 31 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தாய்லாந்து நாட்டு கடற்படைக்கு சொந்தமான HTMS Sukhothai எனும் ரோந்து கப்பல் வழக்கமான பணியில் ஈடுபட்டிருந்தது. ஞாயிற்றுக்கிழமை மாலை தலைநகர் பாங்காக்கில் இருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் சென்று கொண்டிருந்தபோது சூறாவளி காற்றில் கப்பல் சிக்கி மூழ்கியது. தொடர்ந்து 2 மீட்பு கப்பல்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்புப் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை 75 மாலுமிகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் 31 பேரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது என்றும் தாய்லாந்து கடற்படை தெரிவித்துள்ளது. உலகிலேயே முழுவதும் ரோபோக்களால் மட்டுமே நிர்வகிக்கப்படும் காஃபி கடை துபாயில் விரைவில் திறக்கப்படவுள்ளது. இதற்காக சாதாரணமான ரோபோக்கள் அல்லாமல் அதிநவீன சூப்பர் ரோபோக்களை ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இந்த வகை ரோபோக்கள் வாடிக்கையாளருக்கு கதைகள் சொல்லுமாம். தனியாக கடைக்கு போய்விட்டோம் என்ற குறை இல்லாதபடி வாடிக்கையாளருடன் உரையாடவும் செய்யுமாம் இந்த ரோபோக்கள். டுவிட்டர் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி பதவியில் இருந்து தான் விலக வேண்டுமா என்று டுவிட்டர் உபயோகிப்பாளர்களிடம் எலான் மஸ்க் கருத்து கணிப்பு ஒன்றை டுவிட்டர் மூலம் நடத்தினார். இதில் 57.5% அவர் பதவி விலக வேண்டும் என்று வாக்களித்துள்ளனர். 42.5% அவர் தொடர வேண்டும் என்று வாக்களித்துள்ளனர். மொத்த வாக்குகள் 1.75 கோடி. இந்நிலையில் இதன்படி அவர் ராஜினாமா செய்வாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
வங்கதேசத்திற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இருந்தும் ரோஹித் சர்மா விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விரலில் ஏற்பட்ட காயம் காரணமாக வங்கதேசத்திற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இருந்து ரோஹித் சர்மா விலகினார். இந்நிலையில் காயம் முழுமையாக குணமடையாத காரணத்தால் ரோஹித் சர்மா இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இருந்தும் விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர்ந்த தமிழர் நலவாரியம் அமைத்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. தலைவராக கார்த்திகேய சிவசேனாபதி நியமனம். துரோகம் செய்பவர்களை அப்புறப்படுத்தினால்தான் நல்ல விளைச்சலை பெற முடியும். விவசாயி கதையை கூறி OPS மீது எடப்பாடி பழனிசாமி மறைமுக தாக்குதல். ராஜஸ்தானில் 2023ஆம் ஆண்டு முதல் 500 ரூபாய்க்கு சிலிண்டர் வழங்கப்படும். முதலமைச்சர் அசோக் கெலாட் அறிவிப்பு. மும்பை அகமதாபாத் இடையே புல்லட் ரயில் பணிகளை அடுத்த ஆண்டு டிசம்பருக்குள் முடிக்க இலக்கு. நிலம் கையகப்படுத்தும் பணிகள் 99% நிறைவடைந்து விட்டதாக இந்திய ரயில்வே தகவல். புதுச்சேரி மற்றும் காங்கேசன் துறைமுகம் இடையே ஜனவரி மாதம் முதல் பயணிகள் கப்பல் சேவை. இலங்கை அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலா தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.